தென்னிலங்கையில் பௌத்த பிக்குவை துரத்திவெளுத்த சிங்கள மக்கள், பாதுகாக்க துப்பாக்கியுடன் வந்த போலீசார் சில செகண்ட்களில் உயிர் தப்பியோடிய பரிதாபம். ஸ்ரீலங்காவுக்குள் பேனா வடிவில் துப்பாக்கிகளை தயாரிக்கும் கும்பல், வெளியான திடுக்கிடும் தகவல்கள், சிக்கினார் முக்கிய புள்ளி. கொழும்பில் திடீரென மிக தாழ்வாக பறந்த பாரிய பயணிகள் விமானம், இயந்திர ஒலியால் அதிர்ந்தது கொழும்பு, வெளியான பெருமகிழ்ச்சி செய்தி. தென்னிலங்கையின் மிக பெரும் அரசியல்வாதியும் மகனும் ஒன்றாக சிறை பஸ்ஸில் வந்திறங்கிய காட்சி, குடும்பமே சிறையில் வாடிய பரிதாபம். பிரபலமாகி வரும் மன்னார் பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் ஆலயம் நேற்றைய திருவிழாவில் கட்டுப்படுத்த இயலா மக்கள் கூட்டம், மதபேதமின்றி வருகை தரும் மக்கள். செம்மணி புதைகுழியில் சிறுமி பெண்களின் எலும்புக்கூடுகள் தாக்கி கொல்லப்பட்டிருக்கலாம் என சந்தேகம், பூதாகாரமாக வெடிக்கும் விவகாரம். இந்தியாவில் தங்கியுள்ள இலங்கை அகதிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், தடையை நீக்கும் அரசாங்கம், பாரிய எதிர்ப்பலைகளால் புதிய திருப்பம். நகைக்கடைக்குள் கைவரிசை காட்டிய மர்ம நபர்கள், வெளியான சிசிடிவி காட்சிகள். யாழ்ப்பாணம் கொழும்பு விமான சேவை இருவழி கட்டணம் எவ்வளவு தெரியுமா? வெளியான பெருமகிழ்ச்சி தகவல். பெருந்திரளான மக்களின் கண்ணீருக்கு மத்தியில் உயிரிழந்த மாணவிகளின் இறுதி ஊர்வலம், தமிழர் பகுதியில் ஊரே அழுத பரிதாபம். முத்தையன்கட்டில் மனித நுகர்விற்கு பொருத்தமற்ற உணவுப் பொருட்கள் பறிமுதல், அதிரடி காட்டும் சுகாதார பரிசோதகர்கள். ஜாலில் பல லட்சங்களுக்கு ஏலம் போன முருகன் மாம்பழம் வாங்கியது ஜார் தெரியுமா? ஜாலில் அடுத்தடுத்து வினோத சம்பவங்கள். நாடு திரும்பிய 75 வயதுடைய அகதியின் விடுதலை பாராட்டும் பிமல் ரத்நாயக்க, பேசுபொருளாகிய விவகாரம். தென்னிலங்கையின் செவனகல பிரதேசத்தைச் சேர்ந்த பிக்கு ஒருவரை மக்கள் துரத்தி அடித்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக தெரிய வருகையில், உடல் முழுவதும் கொப்பளங்கள் ஏற்பட்டு தாங்க முடியாத அரிப்பு மற்றும் வயிறு கோளாறு காரணமாக அந்த சிறுமி தன்னுடைய தந்தையுடன் கடந்த 18ஆம் தேதியன்று விகாரைக்கு சென்று பிக்குவை சந்தித்துள்ளனர். அன்றைய தினம் தேசிக்காயை வெட்டி ஏதோ மந்திரம் செய்த பிக்கு மறுநாள் வருமாறு கூறி வரும்போது வெட்டிய தேசிக்காயையும் எடுத்து வருமாறு தேசிக்காயையும் கொடுத்து அனுப்பியுள்ளார். இதேபோல மறுநாளும் தன்னுடைய மகளை அழைத்து கொண்டு தந்தை விகாரைக்கு சென்றுள்ளார். இருவரையும் அமரச் சொன்ன பிக்கு தேசிக்காயை வெட்டி வழிந்தோடும் ஆற்று நீரில் வீசிவிட்டு வருமாறு தந்தையிடம் கூறியுள்ளார். பிக்கு கூறியதை அடுத்து தேசிக்காயை எடுத்துக்கொண்டு விகாரையிலிருந்து தந்தை ஆற்றுக்கு சென்றுள்ளார். இதன்போது சிறுமியை தான் வசிக்கும் வீட்டுக்கு அழைத்துச் சென்ற பிக்கு அங்கு வைத்து பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியுள்ளார். தந்தை திரும்பி வந்தபோது பிக்கு வசிக்கும் வீட்டிலிருந்து மகள் வெளியே வந்துள்ளார். தந்தையும் என்ன என்று கேட்டபோது மகள் எதுவுமே கூறவில்லை. எனினும் வீட்டுக்கு வரும் வழியில் தனக்கு நேர்ந்ததை தந்தையிடம் தெரிவித்துள்ளார். இதன் பின்னர் தந்தை செவனகல போலீசில் முறைப்பாடு செய்திருந்தார். இதனை அடுத்து குறித்த கிராம மக்களுக்கு தகவல் பரவியதை அடுத்து விகாரையில் குவிந்த மக்கள் பிக்குவை தாக்க தொடங்கியிருந்தனர். இந்த நிலையில் உடனடியாக குறித்த பகுதிக்கு வந்த போலீசார் துப்பாக்கியை காட்டி மிரட்டி மக்களிடமிருந்து பிக்குவை மீட்டு கைது செய்திருந்தனர்.
இதன் பின்னர் 42 வயதான பிக்கு கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதன் பின்னர் நீதிமன்ற உத்தரவின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். வைத்திய பரிசோதனைக்காக எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையில் சிறுமி அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் இணையும் புதிய ஏர்பஸ் A330-200 விமானம் இலங்கையை வந்தடைந்துள்ளது. கொழும்பு கடற்கரைக்கு மேலாக குறித்த விமானம் பறந்து செல்லும் காட்சியை பலரும் பார்வையிட்டுள்ளனர். குறித்த விமான ஒலியால் சற்று நேரம் குறித்த பகுதியில் பரபரப்பான நிலை ஏற்பட்டிருந்தது. பிரான்சின் தலைநகர் பாரிஸிலிருந்து A330-200 wide body என்ற ஏர்பஸ் விமானம் இலங்கையை வந்தடைந்தது. குறித்த விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்க முன்னர் மிகவும் தாழ்வாக கொழும்பின் கடற்கரையோரமாக பயணிக்கும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கமைய இன்று அதிகாலை 9:30 மணியளவில் கொள்ளுப்பட்டி பாணந்துறை கடற்கரை அண்டிய பகுதிகளில் பறந்து சென்றுள்ளது. எனினும் பலரும் எதிர்பார்த்த அளவிற்கு பாரிய அளவிலான விமானத்தை பார்வையிட முடியவில்லை என மக்கள் தெரிவித்துள்ளனர். பேனா வடிவில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் ஒருவர் களுத்துறை குற்றப்பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை குற்றப்பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து நேற்று பிற்பகல் பாணந்துறை ஹொரோத்தொடுவ பாலத்திற்கருகில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் ஒருவரை சோதனை செய்த போது அவரது சட்டை பையில் பேனா வடிவில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி, அதற்கான 3 தோட்டாக்கள் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டன. வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட இந்த துப்பாக்கி வேலை செய்யும் நிலையில் உள்ளதெனவும் கொலைக்கு மிகவும் இலகுவாக பயன்படுத்த முடியும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சுமார் 4.5 அங்குல நீளம் கொண்ட இந்த துப்பாக்கி ஒரு நபரை கொல்ல எந்த நேரத்திலும் எடுத்துச் செல்லக்கூடிய வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் இந்த துப்பாக்கியை ஏன் வைத்திருந்தார் என்பது குறித்து களுத்துறை குற்றப்பிரிவு மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. சந்தேக நபர் மொரட்டுவ மோல்பே பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடையவர் ஆவார். இவர் இன்று பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரது மகன் ரமித் ரம்புக்வெல ஆகியோர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். குறித்த உத்தரவானது நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரது மகன் ரமித் ரம்புக்வெல ஆகியோர் ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் சிற்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழாவானது நேற்றைய தினம் சிறப்பாக இடம்பெற்றது.
மாதத்தின் முதல் வரும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து அந்தோனியாரின் திருவருளை பெற்றுச் செல்வது வழமை. இந்த வகையில் நேற்றைய தினம் திருவிழா என்பதால் லட்சக்கணக்கான மக்கள் வருகை தந்து அந்தோனியாரை தரிசித்துச் சென்றனர். மேலும் பக்தர்கள் தமது நேர்த்தி கடன்களை நிறைவேற்றும் முகமாக உணவுப் பொருட்களை தானம் செய்வதையும், நினைத்த காரியங்கள் நிறைவேற்றுவதற்கு தமது வேண்டுதல்கள் எழுதிய கடுதாசிகளை மரங்களில் கட்டுவதையும், பிள்ளை பெற வேண்டி தொட்டில்களை கட்டுவதையும் அவதானிக்க முடிந்தது. குறித்த ஆலயத்திற்கு சென்று வேண்டியவர்களின் பல்வேறு வேண்டுதல்கள் நிறைவேறியபடியால் இந்த ஆலயமானது பிரசித்தி பெற்றுள்ளது. இதனால் கிறிஸ்தவ மக்கள் மாத்திரமன்றி பல்வேறு மதத்தவர்களும் இந்த ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. புதைகுழியில் சிறுவர்கள், பெண்கள் என அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன என்று அஞ்சப்படுகின்றது. அரியாலை செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் ஒரு குழியில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த புதைகுழியிலிருந்து நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்ற குழியில் நேற்று அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளில் 14 வயது மதிக்கத்தக்க சிறுமியின் எலும்புக்கூடும் காணப்படுகின்றது. இங்கு அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. வேறு இடங்களில் கொல்லப்பட்டவர்களின் சடலங்களே இங்கு எடுத்து வரப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகின்றது. இதற்கு சான்றாக புதைகுழியில் காணப்படும் எலும்புக்கூடுகள் ஓர் ஒழுங்குமுறையாகவோ அல்லது சாதாரணமாகவோ காணப்படவில்லை. உயிரிழந்தவர்களில் அதிகமானோர் அடித்தே கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்றது. சுமார் 20 வருடங்களை அண்டிய காலப்பகுதியில் உயிரிழந்தவர்களின் எலும்புக்கூடுகளே இங்கு அடையாளம் காணப்படுகின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் அகதிகளாக தங்கியுள்ள இலங்கையர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்குள்ள தடைகளை நீக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இது தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிக்கையில், இதற்கான குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்களை திருத்துவதற்கு தற்போது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. யுத்த காலத்தில் வடக்கில் வாழ்ந்த மக்களில் ஒரு தொகுதியினர் பாதுகாப்பு தேடி இந்தியாவின் தமிழ்நாட்டிற்கு தப்பிச் சென்றனர். இவர்கள் தற்போது இந்தியாவில் உள்ள அகதிகள் முகாம்களில் வாழ்கின்றனர். இவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்கள் தடையாக இருப்பதால் அந்த சட்டங்களை திருத்துவதற்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஆனந்த விஜயபால கூறினார். இதற்காக விரைவில் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்து அனுமதி பெறப்பட உள்ளதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள மூதூர் பிரதான வீதியில் உள்ள 4 கடைகள் நேற்று அதிகாலை இனந்தெரியாத திருடர்களால் உடைக்கப்பட்டுள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்தனர். இதன்போது 3 நகைக்கடைகளும் ஒரு ஃபேன்சி கடையும் உடைக்கப்பட்டுள்ளது. இந்த திருட்டில் நகைக்கடைகளிலிருந்து வெள்ளி ஆபரணங்கள் திருடப்பட்டுள்ளதோடு ஃபேன்சி கடையிலிருந்து பணமும் திருடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை. மேலும் CCTV காட்சிகள் வெளியாகியுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வரையான மக்கள் போக்குவரத்துக்கான விமான சேவைகளை ஆரம்பிப்பதற்கு டேவிட் பீரிஸ் ஏவியேஷன் திட்டமிட்டுள்ளது. இதற்காக இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் பரிசோதிப்பவர்களின் மேற்பார்வையின் கீழ் நேற்று முன்தினம் விசேட கண்காணிப்பு விமான பயணத்தினை ரத்மலானை விமான நிலையத்திலிருந்து யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் வரை மேற்கொண்டுள்ளது. குறித்த விமான சேவை தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள டேவிட் பீரிஸ் விமான சேவைகள் நிறுவனத்தின் விமானி, இந்த விமான சேவையினை வாராந்தம் 3 நாட்கள் ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்துள்ளோம். இருவழி கட்டணமாக 68,000 ரூபாய் அறவிடப்படுவதுடன் 7 கிலோகிராம் பயணிகள் பொதி அனுமதிக்கப்படும். இதேவேளை 11 பயணிகள் இந்த சேவையின் மூலம் பயணம் செய்ய முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கான பயண நேரமானது ஒரு வழி பயணத்திற்கு 1 மணித்தியாலம் 10 நிமிடம் தேவைப்படும் என தெரிவித்துள்ளார். அத்துடன் இங்கு தொடர்ந்து கருத்து தெரிவித்த இலங்கை விமான சேவைகள் அதிகார சபை தலைவர் அதிபதி கேப்டன் துமிந்த ரம்புக்வெல குறிப்பாக 2 வருடங்களுக்கு பின்னர் இந்த சேவை ஆரம்பிக்கப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியிருந்தார். நூற்றுக்கணக்கான மக்கள் மத்தியில் ஆலய கேணியில் உயிரிழந்த மாணவிகளின் இறுதி ஊர்வலம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. குமுளமுனை கொட்டுக்கிணறு பிள்ளையார் ஆலய கேணிக்கு 1/6/2025 அன்று 3 மாணவிகள் சென்றிருந்தனர். அதில் இருவர் கேணிக்குள் புகைப்படம் எடுப்பதற்காக இறங்கிய வேளை இருவரும் கேணிக்குள் தவறி வீழ்ந்துள்ளனர். இதனை அடுத்து மற்றைய மாணவியின் கதறல் சத்தம் கேட்டுள்ள நிலையில் குமுளமுனை இளைஞர்களால் மீட்கப்பட்டு மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருந்தார். குறித்த சம்பவத்தில் உயிரிழந்த சற்சொரூபநாதன் ரஸ்மிலா எனும் மாணவியின் இறுதி ஊர்வலம் நேற்று முன்தினம் பெருந்திரளான மக்களின் கண்ணீருக்கு மத்தியில் இடம்பெற்று கற்பூரவுள் மயானத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இவ்விறுதி ஊர்வலத்தில் பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள், உறவினர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலிகளை செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஒட்டுசுட்டான் வைத்திய அதிகாரி பிரிவிற்குட்பட்ட முத்தேன்கட்டு பொது சுகாதார பரிசோதகர் பிரிவில் உள்ள பலசரக்கு கடைகள் மற்றும் தேநீர் கடைகள் திடீர் பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. ஒட்டுசுட்டான் வைத்திய அதிகாரி பிரிவிற்குட்பட்ட முத்தேன்கட்டு பொது சுகாதார பரிசோதகர் பிரிவில் உள்ள பலசரக்கு கடைகள் மற்றும் தேநீர் கடைகள் மீது நேற்றைய தினம் சுகாதார பரிசோதகர்களால் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது மனித நுகர்விற்கு பொருத்தமற்ற வகையில் உணவுப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டு சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டது. அத்தோடு கடை உரிமையாளர்களுக்கு கடுமையான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டதோடு உணவு ஸ்தாபனங்கள் மற்றும் பலசரக்கு கடைகள் கடைபிடிக்க வேண்டிய சுகாதார வழிமுறைகளும் பொது சுகாதார பரிசோதகர்களால் எடுத்து கூறப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை தாமரை வீதியில் அமைந்துள்ள வண்ணை கோட்டையம்பதி சிவஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தில் இடம்பெற்ற மாம்பழ திருவிழாவில் மாம்பழம் பல லட்சங்களில் ஏலம் போயுள்ளது. புலம்பெயர் தமிழர் ஒருவர் இந்த மாம்பழத்தை ஏலத்தில் எடுத்துள்ளார். கோட்டையம்பதி ஸ்ரீ சிவ சுப்பிரமணியர் ஆலயத்தில் 15 நாட்கள் திருவிழா இடம்பெற்று வருகின்ற நிலையில் 8ஆம் நாளான நேற்று மாம்பழ திருவிழா வெகு சிறப்பாக இடம்பெற்றது. மாம்பழ திருவிழா நிறைவடைந்த பின்னராக முருகனின் மாம்பழ மாலையை நிர்வாக சேவையினரால் ஏலம் விடப்பட்டிருந்தது. இதன்போது உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் இருந்தும் ஆலயத்திற்கு வருகை தந்திருந்த அடியவர்கள் குறித்த மாம்பழத்தை வாங்கும் நோக்கில் ஏலத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த அகதியின் விடுதலை குறித்து போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி கப்பல் துறை விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கருத்து வெளியிட்டுள்ளார். இதன்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த குறித்த நபரை விடுவிக்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் வழிகாட்டலுக்கமைய குடிவரவு திணைக்களத்தினால் நீதிமன்றத்திடம் கோரப்பட்டதற்கிணங்க அந்த நபர் விடுவிக்கப்பட்டிருப்பதாக பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தென்னிலங்கையில் பௌத்த பிக்குவை துரத்தி வெளுத்த சிங்கள மக்கள் பாதுகாக்க துப்பாக்கியுடன் வந்த போலீசார் சில செகண்ட்களில் உயிர் தப்பியோடிய பரிதாபம். ஸ்ரீலங்காவுக்குள் பேனா வடிவில் துப்பாக்கிகளை தயாரிக்கும் கும்பல் வெளியான திடுக்கிடும் தகவல்கள், சிக்கினார் முக்கிய புள்ளி. கொழும்பில் திடீரென மிக தாழ்வாக பறந்த பாரிய பயணிகள் விமானம் இயந்திர ஒலியால் அதிர்ந்தது கொழும்பு, வெளியான பெருமகிழ்ச்சி செய்தி. தென்னிலங்கையின் மிக பெரும் அரசியல்வாதியும் மகனும் ஒன்றாக சிறை பஸ்ஸில் வந்திறங்கிய காட்சி, குடும்பமே சிறையில் வாடிய பரிதாபம். பிரபலமாகி வரும் மன்னார் பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் ஆலயம் நேற்றைய திருவிழாவில் கட்டுப்படுத்த இயலா மக்கள் கூட்டம், மதபேதமின்றி வருகை தரும் மக்கள். செம்மணி புதைகுழியில் சிறுமி பெண்களின் எலும்புக்கூடுகள் தாக்கி கொல்லப்பட்டிருக்கலாம் என சந்தேகம், பூதாகாரமாக வெடிக்கும் விவகாரம். இந்தியாவில் தங்கியுள்ள இலங்கை அகதிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், தடையை நீக்கும் அரசாங்கம் பாரிய எதிர்ப்பலைகளால் புதிய திருப்பம். நகைக்கடைக்குள் கைவரிசை காட்டிய மர்ம நபர்கள், வெளியான சிசிடிவி காட்சிகள். யாழ்ப்பாணம் கொழும்பு விமான சேவை இருவழி கட்டணம் எவ்வளவு தெரியுமா? வெளியான பெருமகிழ்ச்சி தகவல். பெருந்திரளான மக்களின் கண்ணீருக்கு மத்தியில் உயிரிழந்த மாணவிகளின் இறுதி ஊர்வலம், தமிழர் பகுதியில் ஊரே அழுத பரிதாபம். முத்தையன்கட்டில் மனித நுகர்விற்கு பொருத்தமற்ற உணவுப் பொருட்கள் பறிமுதல், அதிரடி காட்டும் சுகாதார பரிசோதகர்கள். ஜாலில் பல லட்சங்களுக்கு ஏலம் போன முருகன் மாம்பழம் வாங்கியது ஜார் தெரியுமா? ஜாலில் அடுத்தடுத்து வினோத சம்பவங்கள். நாடு திரும்பிய 75 வயதுடைய அகதியின் விடுதலை பாராட்டும் பிமல் ரத்நாயக்க, பேசுபொருளாகிய விவகாரம்.